நேற்று இரவு ஒரு 7:45 மணி அளவிற்கு சென்னையில் அதிகாரிகளோடு கலந்து பேசிக் கொண்டிருந்த போது கரூரில் ஒரு சம்பவம் ஏற்பட்டது. கூட்ட நெரிசல்ல மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பல பேர் மூச்சுத்திணறலுக்கு ஆளாகி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி எனக்கு கிடைச்சது. செய்தி கிடைச்ச உடனே இந்த கரூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் நான் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்டேங்க, உண்மையா? உடனடியாக நீங்கள் மருத்துவமனைக்கு போங்க, போய் என்னன்னு பாருங்கன்னு சொன்னேன். அதே போல கலெக்டர் தொடர்பு கொண்டு நான் கேட்டபோது அவரும் சில விஷயங்களை தான் சொன்னார். அடுத்த 5 நிமிடங்களில் மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு விடப்படக்கூடிய முதல்ல 4-5 பேர் அழைச்சிட்டு போயிருக்காங்கன்னு செய்தி வந்துச்சு. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அதிகமான பேரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு செய்தி தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா மரண செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அது ஆக மரண செய்தி வர ஆரம்பிச்சோன்னா எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு உடனடியாக இந்த மாவட்டத்தினுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், சுற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நம்ம அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் தொடர்பு கொண்டேன். அந்த அடிப்படையில் அன்பில் மகேஷ் அவர்கள் தஞ்சாவூருக்கு போயிட்டு இருந்தாரு. அவரை தொடர்பு கொண்டு உடனடியாக கரூருக்கு போக சொல்லி உத்தரவு போட்டு அவர் வந்தார். அதற்கு பிறகு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சென்னையில் உடனடியாக போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு அவரே அனுப்பிச்சு வச்சேன். அப்புறம் டிஜிபி, சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஆகிய அதிகாரிகள் எல்லாம், காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் தொடர்பு கொண்டு நான் உடனடியாக பற்றி கவனிக்க வேண்டும் என்று போலீசார் சொல்லி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உத்தரவிட்டு அவர்களை அனுப்பி வச்சேன். அந்த செய்திகள்லாம் என் மனசை கலங்கடிச்சது. அதுக்கு பிறகு உடனடியாக நான் தலைமைச் செயலகத்துக்கு போய் அங்கே நம்முடைய மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், நேரு அவர்கள், வேலு அவர்கள் அமைச்சர்கள் சென்னையில் இருந்தாங்க. அவங்களையும் சந்திச்சுட்டு தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டேன். அதிகாரிகளையும் அழைச்சி, டிஜிபியும் அழைச்சி அதை போய் கலந்து பேசி என்னென்ன செய்யலாம், என்ன நடவடிக்கை எடுக்கலாம், எப்படி நடந்துட்டு இருக்குன்னு விவரம்லாம் கேட்டேன். எல்லாரையும் முக்கியமான பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அதிகாரிகள், கரூரை ஒட்டி இருக்கக்கூடிய 5-6 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாம், மருத்துவர்கள் எல்லாம் உடனடியாக அந்த பகுதிக்கு கரூருக்கு போகும்படி உத்தரவிட்டு அவங்கெல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அதெல்லாம் விசாரித்தேன்.
ஆக இப்படிப்பட்ட நேரத்தில் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அது சம்பந்தமாக அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறேன். பெரும் துயரத்துக்கு இந்த சம்பவத்தில் மொத்தம் 39 உயிர்கள் இதுவரைக்கும் நாம் இழந்திருக்கிறோம். இதுல ஆண்கள் 13 பேர், பெண்கள் 17 பேர், ஆண் குழந்தைகள் 4 பேர், பெண் குழந்தைகள் 5 பேர். ஒரு அரசியல் கட்சி நடத்தின கூட்டத்தில் இத்தனை பேரை இழந்த துயரமான சம்பவம் என்பது இதுவரை நடக்காதது, இனிமேல் நடக்கக்கூடாதது. மேலும் 51 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அதில் 26 பேர் ஆண்கள், 25 பேர் பெண்கள். இவங்க எல்லாரும் விரைவில் குணமடைந்து நலமடைந்து விரைவில் வர வேண்டும் என்று நான் நம்புகிறேன். வருவார்கள் என்று நிச்சயமாக நான் நம்புகிறேன். இறந்து போன அந்த உயிர்களுக்கெல்லாம் கனத்த இதயத்தோடு நான் அஞ்சலி செலுத்துகிறேன். அவங்க குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொல்லி தேற்றுவது என்று தெரியாமல் திக்கு முக்காடி கொண்டிருக்கிறேன். இந்த துயரமான சம்பவத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அது முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். காயமடைந்த மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனே அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு இன்று காலையில் 9:30 மணிக்கு தான் வரலாம் என்று முடிவு செய்து விமானத்தில் டிக்கெட்டை பதிவு செய்திருக்கிறேன். ஆனால் இந்த கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியை பார்த்தபோது எனக்கு மனசு கேட்கல, வீட்டில் இருக்கவே என்னால் முடியல. அதனால்தான் முன்கூட்டியே போக வேண்டும் என்று நான் திட்டமிட்டு 1 மணி அளவில் விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். ஆகவே மீண்டும் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மீண்டும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் என்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறேன்.
இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறேன் சார்? முதல் கட்ட விசாரணையில இது என்ன காரணமா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்?
இதுதான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்றேன்.
இதுக்கிடையில நீங்க கேட்கிற மாதிரி அரசியல் நோக்கத்தோட எதையும் சொல்ல நான் விரும்பல. திருப்பி திருப்பி தான் சொல்ல போறேன். ஆனா ஆணையம் அதுக்காக அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். அந்த உண்மை வெளிவருகிறத நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், விஜய் கைது செய்யப்படுவாரா சார்?
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கை அடிப்படையில உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாரு கைது செய்யப்படுவாரு, கைது செய்ய மாட்டாங்க, நீங்க கேட்கிற எந்த இடத்துல கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உத்தரவு தயாரா இல்லை.
அது நீண்ட காலம் ஆகுமே சார். ஆணையம் வந்து அறிக்கை சமர்ப்பிக்க
இந்த விரைவில் தருவதற்கான முயற்சி நிச்சயமாக செய்யும்.
அந்த இடம் வழங்குனதுல குளறுபடின்னு சொல்றாங்க. ஒரு சரியான சின்ன இடத்துல கொடுத்துட்டாங்க.